சமீபத்தில் 42 பேர் கரூரில் இறந்ததை பார்த்தோம். இந்த பையன்கிட்ட ஈவிரக்கமே இல்லை. விஜய் ஒரு கொலைகாரன், இது வரைக்கும் அவன் மேலே நடவடிக்கை எடுக்காத தவறு. இனிமேல் அவன் எந்த இடத்துல கூட்டம் போடுறதுக்கு அனுமதிக்கக்கூடாது, அவன் ஆகாது. இது வந்து பொதுமக்களில் இருந்து நாங்கள் சொல்கிறோம், பகுத்தறிவாளியாக இருந்து நாங்கள் சொல்கிறோம். தயவு செஞ்சு சொல்கிறோம், இனி ஒரு உயிர், ஐயோ அவன் போட்டான்னா இப்படித்தான் இருக்குது. அவன் 50 அடிக்கு மேலே போகிறான், அவனை தொடன்ட்டு இவன் போகிறான். இவன் மெண்டலு. ஆசிரியருக்கு மதிப்பு கொடுக்குமானா? கொடுக்க மாட்டான். பெற்ற தாய் தகப்பனுக்கு மதிப்பு கொடுக்குமானா? கொடுக்க மாட்டான். நெஞ்ச பொளந்து ஹார்ட்டில் ஓட்டையை அடைச்சி காப்பாற்றி விட்றான்ல, அவனுக்கு மதிப்பு கொடுப்பான்? கொடுக்க மாட்டான். இராணுவ வீரர்கள் கை கொடுத்துருப்பானா இவன்? இந்த மாதிரி சில்லறைகள்லாம் நாங்களாம் அப்படி வளர்ந்தவங்க. நாங்கள் விஓசி பார்க்கில் வந்து வாரத்துக்கு ஒரு நாளோ மாதத்துக்கு 2 முறையாவது நம்ம மீட்டிங் போடுவாங்க இராணுவம். நாங்கள் அந்த இராணுவ அதிகாரிகள் கூட போய் கலந்துக்குவோம். அந்த மாதிரி தன்மை இன்றைக்கி இளைஞர்கள்கிட்ட கிடையாது. அதனால் சும்மா வந்து பேச்செல்லாம் வேண்டாம், தயவு செஞ்சு அவனை பேன் பண்ணிடு, போது உன்றதை இழுத்து கட்டிட்டு வீட்டோட இறான்னு சொல்லிடு. இவ்வளவுதான். மக்களை காப்பாற்றணும். இது அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு இதை செய்யணும். நன்றி, வணக்கம்.